தமிழக வெற்றிக் கழகம் சாதாரண இயக்கம் அல்ல. தமிழ்நாட்டிற்கென்று நெய்தல் படையை உருவாக்குவோம் கிளிப்பிய.
நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா தவெகவுக்கு எதிராக மட்டும் கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆன்லைன்ல விளம்பரம் பண்ண தகவலையும் நாம பார்த்தோம்.
திமுக பற்றி பேசினா எனக்கு கோவம் வருது. அவங்க வீட்டில் நான் பிறந்திருந்தேன்னா நான் தான் முதலமைச்சர்.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இன்று நம்மிடையே சகோதரர் முகில் வீரப்பனார். வணக்கம். தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஆதரவு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஒய் டிவிக்கு ஏன் தவெகவை நீங்க ஆதரிக்கிறீங்க?
முதல்ல ஒரு தமிழர் தலைமை தாங்குகிறார். இரண்டாவது தமிழர்களுடைய நெஞ்சத்தை தொட்டிருக்கிற தலைமை இருக்கு. ஆகையால் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கிறேன்.
மக்கள் மத்தியில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு அபரிமிதமான ஆதரவு இருக்கிறத செல்லும் திசையிலலாம் நான் பார்க்கறது உண்டு. அவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒரு அரசியல் விமர்சகரா மக்கள் மத்தியில் அந்த அன்பு எழுச்சி எல்லாம் இருக்கிறத பார்க்குறீங்களா?
கருவேலங்காட்டு தேசத்திலிருந்து பிறந்தவன். அண்மையில் அந்த கருவேலங்காட்டுக்குள் நான் சென்றிருந்த போது பள்ளி மாணவ குழந்தைகளுக்கு முதல் 3 மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளுக்கு பாராட்டு மற்றும் சான்றிதழ் வழங்கிய புதுக்கோட்டை மண் அரிமளம் ஒன்றியத்தில் நடந்துச்சு.
ம்ஹும்.
மிக மிக குறைந்த வறட்சி மாவட்டத்தில் வறட்சியான ஒன்றியம். சுமார் ஒரு 70 வாகனங்களில் மக்கள் திரட்சி.
ம்.
கிட்டத்தட்ட அந்த ஒரு சின்ன நிகழ்ச்சியில் 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து அலையா விருந்தாளிகளாக இருக்கிற உளவுத்துறைகள் வரிசையாக நின்றார்கள்.
ம்ஹும்.
இப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு, கருவேலங்காட்டுக்குள்ள ஆடுகள் மட்டுமே மேயும் என்பதை விட நல்ல அரசியல் தம்பிகளும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் அங்கிருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த காலையில் 6 மணிக்கு போய இடுப்பொடியை குனிஞ்சு சாயங்காலம் 4 மணி வரை நடவு நட்டுட்டு எழுந்த பெண்கள் கூட கூனி குறுகி கதிரை அறுத்த அந்த உடம்பு எழுந்து நின்று கைதட்டி ஆரவாரம் செய்த நிகழ்ச்சி இருக்குல்ல, அப்போ தான் புரிஞ்சது தமிழக வெற்றி கழகம் சாதாரண இயக்கம் அல்ல, தமிழர்களுடைய பொக்கிஷம் என்று எனக்கு புரிந்தது.
திமுகவை தொடர்ந்து விமர்சனம் நாங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே வருவோம். நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவங்க வந்து எங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்லிட்டோம். நீங்கள் கடுமையாக அவங்கள விமர்சனம் செஞ்சுக்கிட்டே வரீங்க. திமுக ஆட்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுக்கு என்ன கொள்கை?
திமுகக்கு திராவிடம், சுயமரியாதை.
என்ன இருக்குது? திராவிடம்னா என்ன, சுயமரியாதைன்னா என்ன, இன்னொன்று சொல்லுவாங்களே சமூக நீதி.
சமூக நீதி.
கேடுகட்டவர்கள், பெரியாரின் பேரன் வழி என்றெல்லாம் பேசுகிற பீற்றுகிற தற்குறி தற்கொலையாளிகள்.
அவங்க எங்களை தான் தற்குறிம்பாங்க. நீங்கள் தற்குறி தற்கொலையாளி புதிய வார்த்தையை சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமாம், பெரியாரையே குழி தோண்டி புதைத்தவர், தலைவனையே புதைத்தவர்கள், தன்னைத்தானே புதைத்து கொண்டிருப்பவர். ஒரு வினயம் உங்களுக்கு நான் சொல்றேன். மலந்தண்ணி குடித்தவனையே குற்றவாளியாக்கி கொடுமை உலகத்தில் எங்கேயும் நடந்ததில்லை. 3 இடத்துல மலந்தண்ணீரை நீர்த்தேக்க தொட்டிகளில் கலந்திருக்கிறார். நான் அதான் சொன்னேன், தீண்டாமை வன்கொடுமை வழக்கு என்று வருமேயானால் தயவு செய்து யாரும் கொண்டு போய் புகார் கொடுத்து விடாதீர்கள். புகார் கொடுத்தவர்களை குற்றவாளியாக்குகிற கொடுமையான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்லுவேன். 34 ஆணவ படுகொலைகள் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள் இவர்கள். கடந்த 4.75 ஆண்டுகளில் 4868 படுகொலைகள் இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. தெற்கே தமிழ் பரப்பிய தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை, அவன் புதைக்கப்படுகிற போது தமிழரசன் புத்தகத்தோடு புதைத்தார். வடக்கே கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. இவர்கள் ஓட்டு வங்கிக்காக எதையும் செய்வார்கள் என்று தொடர்ச்சியாக சொன்னேன்.
தலைவர் விஜய் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு எல்லா ஊர்களிலும் பயணிக்கும். குறிப்பாக வடசென்னையில் மிக மிக கவனத்தோடும் வாரல் என மறித்து கை காட்ட இளங்கோவடிகள் பாண்டிய மன்னனின் அவைக்களத்தில் பறந்த மீன்கொடியை பார்த்து சொல்லுகிறான். பூம்புகார் மாநகரிலிருந்து கால்நடையாக நடந்து நத்தத்தை தொட்டு நகர்ந்து கொண்டிருக்கிற போது வாரல் என மறித்து கை காட்ட வந்துவிட்டால் கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று இளங்கோவடிகள் கொடியை பார்த்து சொல்லுகிற போது அவசர அவசரமாக கூடல் மாநகருக்குள் குடியிருக்கச் சென்றவர்கள்தான் கோவலனும் கண்ணகியும். என்ன நடந்தது? நீங்கள் கூடல் மாநகருக்குள் நுழைகிற போது தமிழகத்தினுடைய வெற்றி கழக கொடி மேக மூட்டங்களை மறைத்து பறக்குகிற நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ கொடிக்கம்பத்தையெல்லாம் சாய்ச்சி விட்டாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த கொடிக்கம்பம் ஊனுவதில் கூட அரசியல் இருக்கிறது, எதிர்க்கட்சிகள் ஏதாவது செய்திருப்பார்கள் என்று குற்றச்சாட்டு வச்சேன். அங்கே 100 அடி பறக்க வேண்டிய கொடி 10 அடியில் பறக்கிறதென்றால் அந்த கொடியும் காரணத்திற்காகத்தான் பறக்கிறது. எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும் கூடல் மாநகருக்கு. ஏன் தெரியுமா?
ம்.
வட சென்னையில் ரவுடித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ம்ஹ்ம்.
நீங்கள் கூடல் மாநகருக்கு போனீங்கன்னா சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் யாருன்னு நீங்களே எடுத்துக்கோங்க. இல்லை பேரை சொல்லணும்னா சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
இல்ல, இதுக்கு மேல யாரும் வெளிப்படையா சொல்ல முடியாது. பரவால்ல, பேர் சொல்லாமயே சொல்லுங்க.
இப்போ ஓங்கி உயர பறக்கிற தமிழக வெற்றிக்கொடி காற்றில் இயல்பாக ஆசை. அண்ணா வருகிற போது எச்சரிக்கையாக வாருங்கள், கொலைகளப்படுத்தப்படுவீர்கள் என்று அந்த கொடி சொல்லும்.
ம்ஹ்ம்.
கூடல் மாநகருக்குள் தலைவர் விஜய் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு செல்ல வேண்டும்.
தீபக் பாண்டியன் முதல் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வரைக்கும் சுட்டி காமிச்சீங்க. அப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது நாங்க சொல்லும் போதெல்லாம் அவங்க ஏத்துக்க மாட்றாங்க. உண்மையில் சட்டம் ஒழுங்கு இருக்கா? காவல்துறை செயல்பாடு எப்படி இருக்கு? இந்த ஆட்சி வந்து முதலமைச்சர் கீழ வரக்கூடிய ஒரு துறை. இது வந்து கட்டுக்கோப்பாக இருக்கிறதா?
எத்தையார் குப்பத்தில் 23 பேர் செத்தாங்களே தெரியுமா? எதுக்காக செத்தாங்க? நான் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்திற்கு களத்தில் நின்றவன், அந்த பெருமையோடு பேசுகிறேன். 9 நாட்கள் அந்த மக்களோடு மக்களாக இரவும் பகலுமாக மழையிலும் வெயிலிலும் கடந்து உழன்றவன். மருத்துவமனைக்கும் கருணாபுரத்துக்கும் 1000 முறை நடந்திருப்பேன். என்ன நடந்தது? உங்கள் கணக்கில் 68 பேர், எங்கள் கணக்கில் 87 பேர்.
ஓ!
மறைத்தார்கள் திட்டமிட்டு. 10 லட்சம் கொடுக்கணும்ல.
ம்ஹ்ம்.
இன்னமும் சொல்கிறேன், 68 பேர் இன்றைக்கும் கண் தெரியாமல் காது கேட்காமல் ஊனமாக நடமாடுகிற அவலக்கொடுமை கருணாபுரத்தில் நடக்கிறதை யாரால்? நீங்கள் சாரா எங்கே தெரியுமா வித்தானுங்க? காவல் நிலையம், தடுப்புச் சுவர், ஒரு சின்ன வாசப்படி, நீர்த்தேக்க தொட்டி பெருசு, கள்ளக்குறிச்சிக்கே நீர்த்தேக்கம்.
ம்.
அந்த நுழைவாய்க்கில் நுழைஞ்சு தான் மோட்ரு போட்டு பண்ணுறது. அந்த நீர்த்தேக்க தொட்டிக்குள்ளேயே சாராய விற்றதை பாக்கெட்டுகள் அள்ளி நான் எல்லா மீடியாவுக்கும் காட்டினேன்.
ம்.
இதற்காகவே என் மேலே வழக்கு போட்டிருக்கு, உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கை என் மேலே கொண்டாந்து போட்டு வச்சு கேடுகட்ட சட்டத்தை சற்றும் மதிக்காத சத்தியப்பிரமாணம் பண்ணுறாங்களா இல்லையா?
ம்.
அமைச்சர்கள்லாம் பண்ணிட்டு தானே சார் என்ன பண்ணுறாங்க?
பண்றாங்க.
அந்த சத்தியப்பிரமாணத்தில் என்ன இருக்குது? நான் சொல்கிறேன், சத்தியப்பிரமாணத்தை சட்டத்தின் மீது வைத்த இந்த குற்றவாளிகள், ஏன் குற்றவாளின்னு சொல்கிறேன்னா அதை மீறிய குற்றவாளிகள்.
எந்த அமைச்சரும் நல்லவன் இல்லை. அயோக்கிய பயல்கள் அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு திமிர்த்தனமாக தமிழ்நாட்டில் நடமாடி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்று கேட்குறேன், காட்டுக்குள்ள ஒருத்தர் சந்தன மரத்தை கடத்தினாராம், வெட்டினாராம்.
ம்.
இப்போ போய் பாருங்கள், சந்தன மரங்கள் பூத்து குலுங்குகிறது சந்தன காட்டில். தெரியுமா உங்களுக்கு? ஆனால் இப்போ அடியில் வெட்டி வச்சிருக்கான். ஏன் தெரியுமா தூர வெட்டுறான்? சந்தன மரத்தின் சேவு கொஞ்சோண்டு வந்திருந்தால் கூட 1 கிலோ கிடச்சா கொண்டு 2800 ரூபாய்க்கு விற்றுவிட்டு குடிக்கலாம்னு நினைக்கிறான். வீரப்பனா வந்து வெட்டினார் 24 வருஷத்துக்கு பிறகு.
ம்.
மரங்களை வெட்டினார்கள் மக்கள் பசிக்காக, பழி ஒருவர் மீது போடப்பட்டது. மலைகளை வெட்டுகிறார்களே, மரங்கள் முளைத்தது, மலைகள் எப்படி முளைக்கும்? யார் தருவா மலை? இந்த கேடுகட்ட ஆட்சியில் அபரிமிதமாக புதுக்கோட்டையில் தெரியுமில்ல, இந்த ஊழலை தட்டி கேட்ட ஒரு மனிதர் கார் ஏற்றி, வண்டி ஏற்றி, லாரி ஏற்றி படுகொலை செய்திருக்கிறது இந்த அரசு. நெல்லையில் விஓ ஆற்று மணலை தடுப்பதற்காக இருந்த ஒரு நல்ல மனிதனை வெற்றி கொன்றொழித்திருக்கிறது இந்த அரசு. நீங்கள் கேட்டீங்களா, சட்டம் சரியாக இருக்கிறதா? சட்டம் சரியாக இருக்கிறது. நடைமுறைப்படுத்தப்படக்கூடியவர்கள் அயோக்கியர்களாக.
இப்ப இந்த ஆக்டிவிஸ்ட்டுக்கு, சமூக போராளிகளுக்கு பாதுகாப்பு இல்லையா?
என்ன பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நானே தினந்தோறும் உயிரை கையில் பிடிச்சிட்டு நடக்கிறேன். எத்தனை கொலை மிரட்டல்கள், எத்தனை ஆணவ பேச்சுகள், எத்தனை அசிங்க பேச்சுகள். நான் பேசுறது ஒன்றே ஒன்று தான், தரைக்குறைவாகலாம் பேச மாட்டேன், தரமட்டமாக பேசுவேன்.
ம்.
அயோக்கியர்களை அயோக்கியர்கள் தான் சொல்ல முடியும், ரவுடிசத்தை ரவுடிசம் தான் சொல்ல முடியும். வேற ஏதாவது வார்த்தைகள் சொன்னால் சொல்லுங்க, சொல்லுவோம். இவர்கள் இருக்கும் இன்னுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிப்பார்கள். வாழ்த்துக்கள். ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சருக்கு பேர் ஸ்டாலின், ஸ்டாலின் போடுவாரா? ஆனால் அது நல்ல திட்டம், நடைமுறைக்கு ஒத்து வருமா? ஒத்து வர வைக்கிற அளவிற்கு சட்டம் இறுகப்பட வேண்டும், தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். நிறைவேற்றக்கூடியவர்கள் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். 10 மணிக்கு மேலே தான் இங்கே பார் ஓடுது, தெரியுமா உங்களுக்கு?
ம்ஹ்ம்.
இரவு 10 மணிக்கு மேலே தான் பாருக்கே பாதுகாப்பு. இலக்கு என்னன்னு சொல்லவா? ஒரு மாதத்துக்கு 30 லட்ச ரூபா வருமானத்தை ஈட்டி கொடுக்குற பார் தான் டெண்டருக்கு கொடுக்கப்படும் ஒரு கடைக்கு.
ம்.
எதில்? இரவு வியாபாரத்தில் 10 மணிக்கு மேலே 24 மணி நேரமும் சாராய கடை திறந்திருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அப்போ சட்டம் யாரும் நிறைவேற்றுறா?
எதிர்க்கட்சியா இருக்கும்போது திமுக ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது திமுக ஒரு நிலைப்பாடு என்பத எப்படி பார்க்குறீங்க?
திமுக பற்றி பேசினா எனக்கு கோபம் வருதுங்க.
ம். ஏன் கோபம் வருது?
பேசுகிறதெல்லாம் ஒன்று, செய்கிறதெல்லாம் ஒன்று.
ம்.
நீட்டை முத முதல்ல அவர் என்ன சொன்னார்? சட்ட ரீதியாக ஒழிப்போம்னாரு.
ஒழிப்போன்னு.
எங்கே ஒழிச்சிட்டிங்களா? தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், உங்கள் ஆட்சியை தூய்மையாக இருந்தால் ஒழிச்சுக்கட்டுங்க பார்ப்போம். வாய்ப்பே இல்லை. ஒருங்கிணைக்கப்பட்ட இந்திய வரைபடத்திற்குள் சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய எந்த சட்ட ஆட்சியும் ஒன்றிய அரசின் மையத்தில் தான் இணங்கி நடக்கப்பட வேண்டும். தனியாக நீங்கள் வந்து ஒரு விடயத்தை ஒருத்தர் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சார்ல, நாங்கள் தமிழ்நாட்டிற்கென்று பாராளுமன்றத்தை நிறுவுவோம், தமிழ்நாட்டிற்கென்று நெய்தல் படையை உருவாக்குவோம், கிளிப்பியே. தமிழ் தேசியம் என்ன என்றே தெரியாத தலைவன் என்கிற தற்குறிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிற அவலக்கொடுமை நடக்கிறதென்றால் தமிழர் தேசத்துக்கு ஒரு வரைபடம் உண்டா? எந்த வரையறை எல்லை கோட்பாட்டுக்குள் இவர்கள் வருகிறார்? மூணாறும் கோலார் தங்க வயலு எம்முடைய பூமி, குடகுமலை எமது தேசம் கொண்டு வந்துட முடியுமா தமிழர் தேசியத்துக்குள்ள? புரியாமல் இளைஞர்களை திசை மாற்றுகிற வடிவம் நடந்தது. அதை திசை திருப்பிய தலைவன் விஜய் அவர்கள்.
நீங்க எப்படி சொல்றீங்க? உங்க முன்னாள் நண்பர் நக்கீரன் கோபால் அண்ணன் அவர்கள் மிக கடுமையா உரிமையில அவன் அவன் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்களா?
அண்ணனுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறதுன்னு தெரியல.
உள்ளே வந்து பேசும்போது அண்ணே அண்ணே யாருக்கிட்டேன்னு தெரியும் உங்களுக்கு. மடியில் துப்பாக்கி இருக்கிற போது கூனி குறுகி மீசையெல்லாம் தொங்கி போய் வரும், நான் பார்த்துருக்குறேன். இன்றைக்கி மீசைக்கு கருப்பு பெயிண்ட் அடித்து அப்படி கம்பீரமாக நின்றுக்கிட்டு யாரை பார்த்து நீங்கள் அவன் இவன் பேசுறீங்க? நீங்கள் வீரப்பனாரையே பார்த்து அவன் இவன் பேசின வாய் வெளியில் வந்து உள்ளே பேசுனீங்க. உங்களுக்கு தெரியுமா ஒரு செய்தி? ஒரு 2 நிமிடம் காலதாமதமாகி இருந்தால் நக்கீரன் கோபால் அவர்கள் நடுக்காட்டில் பிணமாக்கப்பட்டிருப்பார். நான் அந்த உண்மை இன்னைக்கு தான் சொல்கிறேன். நாகப்பா மாரடிக்கு என்கிற ஒரு உதவி இயக்குனரை ராஜ்குமாரை காட்டுக்குள் அழைத்துச் செல்கிற போது அவரையும் அழைத்துச் சென்றார்கள். ஓர் இரவு 67வது நாள் அந்த மாரடைக்கு நாகப்பா அவர்கள் வீரப்பனாரை தூங்குகிற போது, எப்போதும் வீரப்பனார் வந்து கோணிச்சாக்கு போட்டுக்கிட்டு தான் தூங்குவார். ஏன் தெரியுமா? கோணிச்சாக்கில் சின்ன சின்ன ஓட்டை இருக்கும், முழிச்சுக்கிட்டு அதுக்குள்ள இருந்து தான் பார்ப்பார் ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கை. ஆனால் இருந்தாலும் அன்றைக்கி கோணிச்சாக்கை போட்டு தூங்கும் பொழுது உறங்கிட்டார். அந்த நாகப்பா மாரடைக்கு தலையில் அருவாள் எடுத்து வெட்டிட்டார். கொடிக்கயிறு டெண்ட் அடிச்சுட்டு போகும்ல, அதில் கொடிக்கயிறு போகும். அந்த கொடிக்கயிறு தேக்கியும் அவருக்கு வந்து வெட்டு விழுந்துருச்சு. அதை தமிழ் தேசிய விடுதலை படையினுடைய தலைவர் மாறன் தான் தையல் போட்டு அதை சரி பண்ணார். அவரை கட்டி வச்சுட்டாங்க நாகப்பா மாரடை. இப்போ நக்கீரன் கோபால் தான் அவுத்து விட்டுறாரு. எதுக்கு அவுத்து விட்டுறாருன்னு தெரியுமா? காட்டுக்குள்ளே இருக்கிற போது கந்தவேலுன்னு ஒருத்தர் வீரப்பனார் உள்ளிட்ட எங்களுக்கெல்லாம் சைனைடு கொண்டு வந்து கொடுத்தார். 6 சைனைடு கொடுத்து விட்டுச்சு அதிரடிப்படை. அரிசியில் போட்டு சோறாக்குகிற போது அந்த சைனடை சோறுக்குள்ளே போட்டுறாரு. அவர் வீரப்பனார் கூட்டாளி அல்ல, உதவி செய்யக்கூடியவர் வெளியிலிருந்து. ஆனால் அதிரடிப்படைக்கும் உதவியாக இருந்தார். அந்த கொலை செய்யப்பட்ட அவரை அடிச்சே கொன்னாங்க. ஏன் கொன்னாங்கன்னா, எல்லங்களை கொல்ல வந்தியா நீ அப்படின்ட்டு மலையில் தாளவாடி பகுதி மாயாத்துக்குறையில் ஒரு உச்சியில் வச்சு அடித்து கொன்னாங்க. அதை வீடியோ எடுக்கப்பட்டது. அந்த வீடியோவை நக்கீரனுக்கு அனுப்பிவிட்டோம். அதை வீடியோ எடுத்தது நீ தான், இந்த கொலை நடக்கும்போது நீ அங்கே தான் இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லி நக்கீரன் மேலே ஒரு வழக்கு போட்டாங்க ஜெயலலிதா அம்மையார். இந்த வழக்கு இவனை கொன்னா நம்ம மேலே விழுந்துரும்னு சொல்லிட்டு இரவோட இரவாக அவனை அவுத்து விட்டுறாரு. அந்த ஆள் தப்பிச்சு ஓடி தெரிச்சு போய் ஓடி போயிடுறாரு. இன்றைக்கும் அவர் இருக்கிறார். எங்கே? பெங்களூரில் மெசஸ்டிக் என்கிற இடத்துல பிடிஏ காம்ப்ளெக்ஸ் என்கிற ஒரு இடத்துல 23, 24வது நம்பர் கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த 2 கடையும் கர்நாடக அரசு அவருக்கு இலவசமாக கொடுத்துச்சு வீரப்பனை வெட்டினதுக்காக. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த நக்கீரன் கோபால் அவர் அவுத்து விட்டதுக்காக இது தெரிஞ்ச உடனே வீரப்பனார் கண்ணை காமிச்சிட்டோம், முடிச்சு விட்ருங்க அந்த மீசையனை, அவனை வெளியில் விடாதீங்க. மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து வணங்கி தப்பித்து ஓடி வந்தவர் தான் நக்கீரன் கோபால். அது மட்டும் இல்லை, அதற்கு பிறகு பணம் கையாடல் என்றெல்லாம் பேசப்பட்டது. நிறைய பணங்களை கையாடல் செய்திருக்கிறார் என்று. அதற்கு உரிய நண்பர்களை ஒரு நாள் நானும் அழைத்து வருவேன். அந்த உண்மைகளை வெளியிலே கொண்டு வருவோம். அதில் மாற்றம் இல்லை. இப்படித்தான் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைப்பார் அப்படின்னு வீரப்பனார் அடிக்கடி சொல்லுவார். அதில் முதல் கேட்டகரியில் நக்கீரன் கோபால் இன்னைக்கு இருக்கிறார். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைப்பதே இவருக்கு வாடிக்கை. இன்றைக்கு மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்களை இவ்வளவு இழிவாக பேசுகிறார் என்றால் இவர் இழிவானவர் என்று மக்கள் புரிந்து விட்டார்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்தில் வெற்றியின் ஆட்சி அமைகிற போது இந்த தற்குறிகள் எல்லாம் தலைகுனிந்து வந்து தலைவனிடத்திலே நிற்பார்கள். காலம் காத்திருக்கிறது.
பல்வேறு களங்களில் நீங்கள் வந்து போராளியாக துணிந்து பல விஷயங்களை பார்த்தவர். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, தமிழ் நிலப்பரப்பு, தமிழ் பேசும் மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் பல்வேறு விஷயங்கள் முன்னெடுத்து போனவர். உங்களுடைய நண்பர்கள், நலன் விரும்பிகள், நீங்கள் நிறைய ஊருக்கு பயணப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, நிறைய இடங்களுக்கு போய் பேசுகிறீங்க. அங்கெல்லாம் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுடைய தவெக ஆதரவை பார்த்து என்ன சொல்கிறாங்க?
சொல்லட்டுமா?
ம்.
ஓடி வந்து கை கொடுக்கறது மட்டும் இல்லை, அண்ணன் தொடர்ந்து பேசுங்கள். புகைப்படம் எடுக்கிறாங்க, அண்ணா விடவே விடாதீங்க. அவங்க சொல்கிற வார்த்தை, அண்ணா வச்சு செய்யுங்க, இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம் அண்ணா. நீங்கள் நான் பேசுகிற போது கீழே கமெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வேறு மாதிரி இருக்கும். நான் அதை அதிகமாக படிக்கிறது இல்லை. ஏன்னா சில தற்குறிகள் உள்ளே வந்து என்னென்ன வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அவனுக்கெல்லாம் சட்டத்தில் பல்கலைக்கழகத்தில் அவனுக்கு பட்டயமே கொடுக்கலாம். அவ்வளோ அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசக்கூடிய தற்குறிகளும் தருதலைகளும் இருக்கிறாங்க. இது எங்கேருந்து திரும்ப வந்திருக்கும் உங்களுக்கு தெரியும், எங்கேருந்து கற்று வந்திருப்பாங்க நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க நான் நெருக்கி நிறைய ஊர்களுக்கு பயணமாகிறதுனால சொல்கிறேன். என்னுடைய முகத்தை பார்த்து நிறைய பேர் வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட வரலாறும், எண்கள் கேட்டு எனக்கிட்ட உரையாடுவதும் வாடிக்கையாக இருந்தாலும், அதிகமான பேர் என்னுடன் இன்றைக்கும் கைபேசியில் உரையாடுவது யாருன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தன்னிகரற்ற தம்பிகள். எந்த தன்னலமும் கிடையாது, பொதுநலம். அண்ணா எங்கள் ஊரில் நாங்கள் பனைமர விதை நடுறோம்னே, அதுக்கு பனைமர விதைக்கு வந்து கொஞ்சம் பைசா தேவைண்ணே, ஓகே எவ்வளோப்பா வேணும், என்கிட்ட இருக்கிறத நான் அனுப்புகிறேன், பண்ணிக்கோங்க. அண்ணா இன்றைக்கி புத்தகம் கொடுக்க போகிறோம்னே, ஏதாவது நிதி இருந்தால் கொடுங்கண்ணே, என் கையில் இருக்கிறத தரேன், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி என்னால் தர முடியாதுன்னு சொல்லி என் தம்பிகள் என்னை உற்சாகப்படுத்துகிறார்கள், நான் தம்பிகளை உற்சாகப்படுத்துகிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தலைவன் விஜய் அவர்கள் செய்கிற இந்த உதவி திட்டங்கள் இருக்குல்ல, எத்தனை காலத்துக்கு ஒரு தலைவன். நான் இன்னொரு பார்வையும் பார்க்குறேன். என் தாயக தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆருடைய அந்த வடிவ முகம் இப்பொழுது வந்திருக்கிற தலைவர் விஜய் முகத்தில் தெரிகிற காரணத்தால் ஒரு தலைவன் உருவாகியிருக்கிறான்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நிறைய முன்னிலைப்படுத்துகிறாங்க, விளம்பரப்படுத்துகிறாங்க. அவரும் நிறைய இந்த மழை காலத்துக்கெலாம் வந்து பார்க்குறாருலாம் நிறைய நியூஸ்லலாம் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவரை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அவங்க வீட்டில் நான் பிறந்திருந்தேன்னா நான் தான் முதலமைச்சர்.
அப்படி சொல்லிட்டீங்க.
ஆமாம், நான் அங்கே பிறக்கல, ஒரு ஏழை விவசாயி வீட்டில், அன்றாடம் காய்ச்சி வீட்டில், ஆட்டுக்குட்டி மேய்க்கிற வீட்டில் பிறந்ததுனால நான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பிறப்பின் அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் உருவாகிறத எதிர்க்கிறீங்க.
கண்டிப்பாக எதிர்க்கிறேன். இது என்ன, இது எனக்கு புரியவில்லை. வேணால் நாம் பேசுவோம். அண்மையில் வந்து நெல்லெல்லாம் முளைச்சிருச்சுல்ல, 20,000 மூட்டை நெல்கள் முளைச்ச நெல்லை என்ன பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியுமா? அவல் இடிப்பாங்க. எங்கள் கிராமங்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த இப்போ நான் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் சொல்கிறேன், மாண்புமிகு துணை முதல்வர், மாண்பு மிகு இந்த நெல் ஊற வைக்கிற ஒரு தன்மை இருக்குது.
துணை முதல்வர்.
கோணிச்சாக்கில் நெல்லை கொட்டி குளத்துக்குள்ள கொண்டு உள்ளே வைக்கும்போது அதை வெயிட்டு கொடுக்கணும். அதுக்கு நெல்லை 2-3 கல்லை தூக்கி நெல் மேலே வச்சோம்னா 24 மணி நேரத்தில் அந்த மூட்டையை வெளியில் தூக்கணும்.
ம்ஹும்.
தூக்கி கீழே ஒரு கல் போட்டு அது மேலே மூட்டையை வச்சு அது மேலே வெயிட்டு கொடுக்கணும்.
அது 24 மணி நேரத்துக்கு இருக்கணும். 24 மணி நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு மூட்டையை வைத்து கொட்டுகிற போது நெல் மணிகள் என்று சொல்வார்களே, அதுதான் அது. அதை வயலில் பாவுகிற போது 2 அடிக்கு ஒரு பாதம் பட்டு நெல் மணியை வீசு. அதுக்கு முன்னாடி பரம்படிக்கிற வேலை தெரியுமா? அதற்கு முன்னாடி பரம்படிச்சதுக்கு பிறகு வாய்க்கா பிடிக்க தெரியுமா? நீட்ட மூங்கில் கம்புல நுனியில் வைக்கலை கட்டி கோடு இழுக்கணும். தண்ணிக்குள்ள விதை விதைக்கலாம், முளைக்கிறதுக்கு தண்ணி இருக்கக்கூடாது. வாங்க துணை முதலமைச்சர் அவர்களே, நேருக்கு நேராக விவசாயத்தை பற்றி பேசுவோம். என்ன அருகதை இருக்குது உங்களுக்கு? என்ன யோக்கியதை இருக்குது? நீங்கள் வந்து டெல்டா மாவட்டத்தில் பிறந்தோன்னு பீத்திக்குவீங்க.
ஒரு குடோன் கூட கட்டி தரல.
நான் என்ன கேட்குறேன்னா, பேரிடர் மீட்பு குழு கட்டிடங்கள்னு கடலோர கிராமங்களில் எல்லா இடத்துலையும் கட்டியிருக்கு. என்ன நல்ல பாம்பு வளர்க்குறீங்களா உள்ள? நான் கேட்குறேன், எதுக்கு அதெல்லாம் பூட்டி வச்சிருக்கிறீங்க? எதுக்கு அதுக்கு இத்தனை கோடி, ஒவ்வொரு கட்டடத்துக்கும் 2 கோடி 3 கோடி செலவழிச்சு எதுக்கு கட்டியிருக்கிறீங்க? மக்கள் திண்டாடுகிறார்கள், நெல்மணிகள். அது எதுக்காக இந்த பரம்படிக்கிற விஷயம்லாம் சொன்னோன்னா, அந்த விவசாயினுடைய வழி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுமா? 18வது நாள் அந்த நாத்தை பக்குவத்துக்கு வருகிற போது போய் தூர பிடுங்கி பார்க்கணும் சார். அரிக்கும் போது அது ஒடிஞ்சிடக்கூடாது. துணை முதலமைச்சர் அவர்களை நேருக்கு நேராக சவால் விடுறேன் நான். வாரியில் உட்காந்து பேசுவோம், விவசாயத்தை பற்றி மணிக்கணக்கில் பேசுவோமா? தைரியம் இருக்கா? அதுக்காக தான் நான் முதல்ல சொன்னேன், அவங்க வீட்டில் நான் பிறந்தா நான் முதலமைச்சராக இருப்பேன். பரம்படிக்கிறதை பற்றி தெரியாத ஒரு மனிதன் எப்படி விவசாயத்தை பற்றி பேச முடியும்? ஒரு அக்கா வந்து சொன்னாங்களாம், முளைச்சிருச்சு, அது எப்படி பயிரில் இருக்கும்போது முளைக்கணும்? வாங்க காட்டுறேன். மழையில் சாய்கிற நெல் கதிர்கள் தண்ணீருக்குள் கிடந்தாலும் முளைவிட்டு விடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். யானை கட்டி போரடித்த சமூகம் தமிழர் சமூகம்.
ம்.
போரடிக்கிறதுன்னு என்னன்னு தெரியுமா? உங்கள் வீட்டில் போரடிக்குன்னா டிவியில் ஓடும்போது இது போரடிக்குன்னு சொல்லுவீங்க. எங்களுக்கு போரடிப்பது அதல்ல. நடுமாடை கட்டி ஓரத்தில் விட்டு சுத்து மாடை விடுகிற போது நடுமாட்டுக்கு வைக்கோல் பின்னிரும் காலில் கவனமாக பணம் ஓட்டணும். சாணமோ மூத்திரமோ அது இருக்கிற போது வைக்கல அள்ளி அந்த சாணத்தை, அந்த சாணம் அதுக்குள்ள விழுந்து மாடுகள் மிதிச்சிச்சுன்னா வைக்கல மாடு திங்காது. இந்த பக்குவம் தெரியுமா முதலமைச்சர் அவர்களுக்கு அல்லது துணை முதலமைச்சருக்கு தெரியுமா? என்ன யோக்கியதற்கு விவசாயத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு? விவசாயம்னா என்னன்னு தெரியாதவன்லாம் அந்த நாட்டில் பேசிக்கிட்டு இருந்தா சார் உங்களுக்கு ஒன்று சொல்ல வரதா, சட்டமே தெரியாதவன் சட்டத்துறை அமைச்சர், மருத்துவமே தெரியாதவன் மருத்துவத்துறை அமைச்சர். கேவலமா இல்லை, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் இந்து அறநிலைத்துறை. இங்கே சமூக நீதி பேசுவானுங்க. ஏன் தமிழர் அறநிலைத்துறைன்னு மாற்றுவே தைரியம் இருந்தா? தமிழ் பேசுறீங்க, யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? திராவிட மாடல் 2.0 என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. 2 மடங்கு கொள்ளையடிப்பது.
அதான் 2.0வா?
ஆமாம், 2 மடங்கு கொலை செய்வது, 2 மடங்கு ஆணவ படுகொலை நடப்பது, 2 மடங்கு பீத்தண்ணியை டேங்கில் கலப்பது.
ஓஹோ!
இதுதான் 2.0. இப்போ அடிக்கிற கொள்ளையெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கு. கேவலமான கொள்ளைகள். ஒப்பனை இறையான் 1000 கோடி ஊழல்னு நான் சொல்லலை, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற சென்னை மாநகரத்தில் 888 கோடி குடிநீர் வழங்கும் திட்டத்தில் இந்த திருச்சி ஆண்டுகிட்டு இருக்கிறார்ல ஒரு முதலமைச்சர்,
இடி வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு லெட்டர் எழுதுனதா செய்திகள் வந்திருக்கு.
லெட்டர் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எதை குறிக்குது தெரியுமா? மக்கள் சவுக்கடி கொடுப்பதற்கான காலம் தொடங்கிவிட்டதை காட்டுகிறது.
நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா, தவெகவுக்கு எதிராக மட்டும் கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆன்லைன்ல விளம்பரம் பண்ண தகவலையும் நம்ம பார்த்தோம். அதை எப்படி பார்க்குறீங்க?
17.84 கோடி.
ம்.
என்ன வேணாலும் திட்டு. என்னை ஒருத்தன் திட்டியிருக்கிறான் காசு வாங்கிட்டு. வாய்ப்பு இருந்தால் அதையும் போட்டு விடுங்க.
ஏண்டா அயோக்கிய பயல்களா, குடிப்பதற்கு கூழ் இல்லை இந்த தேசத்தில், ஒருத்தரை வசைபாடுவதற்கு இத்தனை கோடி நீ செலவழிக்கிறான்னு சொன்னால் திட்டணும், நல்லா அசிங்கமாக பேசணும், கேவலமாக எழுதணும், இன்னும் என்னென்ன குடும்பத்தை அவமானப்படுத்தணும். அயோக்கிய பயல்கள் இந்த ஒரு மாதமாக அவங்க செஞ்ச விளையாட்டு இருக்கு பாருங்க. பெண் நிறுவனம்னு ஒரு நிறுவனம், அது யார் விட்டுனா அந்த திமுக காரன் மட்டும் தான். இன்னும் சொல்ல போனால் அவங்க மருமையை சபரீசன் நடத்துகிற அந்த பெண் நிறுவனம் 17.84 லட்சம், மக்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா 17 கோடியே 84 லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கிறான் அந்த ஒரு மாதத்துக்கு. இந்த ஒரு மாதத்துக்கு இன்னும் எத்தனை மாதம் இருக்குது? இன்னும் 5 மாதம் இருக்குது தேர்தலில். பெருக்கிக்குங்க. இந்த 18 கோடி இண்டு இன்னும் 5 மாதம்னா ஒரு மனிதரை வசைப்பாடு. நான் கேட்குறேன், அப்படியே திருக்குறளை கரைச்சி குடிச்சு எங்கள் அப்பன் திருக்குறள் சிலையை வந்து கன்னியாகுமரியில் கம்பீரமாக வச்சார். அதை கூட நான் சொல்றேன், அடிக்கடி சொல்லுவேன், நலத்திட்டங்களை இவர்கள் உருவாக்குவதை கொள்ளையடிப்பதற்காகத்தான். பள்ளிக்கரணையில் கொண்ட வீடு கட்டுற உச்சநீதிமன்றம் தடை போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை கோடி? 2000 கோடி. 100 கோடியை 4 அமைச்சர்கள் பிரிச்சுக்கிட்டான். சொல்கிறான், சதுப்பு நில காடுகளில் கீழே பவளப்பாறைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பல்லுயிர்கள் பெருகுவதற்கு இடமாக இருக்கிறதுங்கிறான்.
ஓஹோ!
அதில் சாக்கடை கலந்துட்டான். அதுக்குள்ள கொண்டே வீடை கட்டுறோம்ங்கிறான். 1250 வீடு. நாங்கள் ஏற்கனவே ஏழைகளை கொண்டு அங்கே வைக்கவா? கண்ணகி நகரில் போய் குடியேற்றி வச்சுருக்கீங்களா? அந்த மக்கள் எல்லாம் கொண்டாந்து இங்கே குடியேற்ற போகிறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். வெக்கங்கட்டவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். கேவலமானவர்கள் இந்த ஆட்சியை நடத்துகிறார்கள். 2.0ன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதை விட மோசமான ஆட்சி வரலாற்றிலேயே இல்லை. அதிமுக போட்ட பிச்சையால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் 5 ஆண்டுகள் ஆட்சி அமைத்தது. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக திமுக ஆண்ட வரலாறு உண்டா தமிழ்நாட்டில்?
ம். இல்லை.
ஏன் இல்லை?
5 வருஷம் லட்சணம் அப்படி.
இல்லை, அதிமுக தவறு செய்கிற போது மக்கள் வேறு வழி இல்லாமல் வாக்களித்தார்கள். அந்த ஆட்சி இனிமேல் மக்கள் புரிந்திருக்கிறார்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக. 2 கட்சிகளும் மாறி மாறி இந்த தேசத்தை சுருட்டி தின்றிருக்கிறார்கள், கொள்ளையடித்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் மக்களுக்கு தெரியுது யாரா ஒரு தலைவன், நல்ல தலைவன். எம்ஜிஆருக்கு பிறகு யாரா நமக்கான தலைவன், அதுதான் தலைவர் விஜய். ஆக 2.0 கனவெல்லாம் கடற்கரையில் சுடுகாடு கட்டி வச்சிருக்கிறீங்களே, இடுகாடு அது, சுடுகாடு இல்லை. தமிழர்களுக்கு இடுகாடு தான் பொருத்தமானது, சுடுகாடு இல்லை. ஆக தமிழ்நாடு தன்னிகரற்ற தமிழ்நாடு என்றால் தமிழக வெற்றிக் கழகம், அதனுடைய தலைவர் தமிழகத்திற்கு தேவை, தடயம் தேவை. எந்த கொலைகள் நடந்தாலும் அதற்கு தடயம் வேண்டும். இவர்களைப் போல தடயத்தை அழிப்பதற்கான தற்குறிகள் அல்ல தமிழக வெற்றிக் கழகம். தமிழ்நாட்டை தீர்மானிக்கிற சக்திகளாக வர இருக்கிறார்கள் தமிழர்கள். நிறைய இடத்துல நான் பார்க்குறேனே, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எதுக்கு தெரியுமா? 4.5 ஆண்டு காலம் நாசகர ஆட்சியில் நாம் பட்ட வேதனைகள் போதும் என்று புலங்காய்த்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நல்லதொரு ஆட்சியை நாமும் எதிர்பார்க்கிறோம், நானும் எதிர்பார்க்கிறேன்.
நானும் எதிர்பார்க்கிறேன். எதிர்பார்ப்பது வந்து சீக்கிரம் நல்லது நடக்க வேண்டும். உங்கள் அன்பும் ஆதரவும் தொடர வேண்டும். உங்கள் உயர்ந்த லட்சிய பயணத்தில் இன்னும் நீங்கள் சிறகடித்து பறக்க வேண்டும். மீண்டும் ஒரு நேர்காணல் இதே மாதிரி அமர்ந்து நாம் பேச வேண்டும். அது இன்னும் விரிவாக, ஆழமாக மக்களுக்கு நல்லதே நடக்க வேண்டும். நலமே சூழ வேண்டும். நன்றி, வணக்கம்.